இன்னைக்கு வந்து உலக பசி தினங்க. உலகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதனும் தனக்கு தேவையான உணவுகளை பெற்றால் தான் அவன் சீராக வாழ முடியும், ஆரோக்கியமாக இருக்க முடியும். ஆனால் ஆரோக்கியமான உணவுன்றதை கடந்து தன்னுடைய பசியை போக்குவதற்கு கூட உணவு கிடைக்காம உலகத்தில் பல லட்சம் பேர் வாழ்ந்து வருவதா சர்வதேச நிறுவனங்களினுடைய புள்ளி விவரங்கள் குறிப்பிடுதுங்க. தனி மனிதனுக்கு உணவில்லை எனில் ஜகத்தினை அழித்திடுவோம்னு நம்ம பாரதியார் சொன்னார். பசியினுடைய வலியை உணர்ந்து அவர் அதை குறிப்பிடுறாரு. இன்னைக்கு உலகளவில் பல நாடுகளில் ஏற்படக்கூடிய வறுமையின் காரணமாக, போர் காரணமாக குழந்தைகள், பெண்கள் என பல தரப்பினரும் உணவில்லாம செத்துக்கிட்டு வர்றாங்க. அது குறிப்பா இஸ்ரேல் வந்து காசாவில் நடத்தி வர தாக்குதல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து தற்போது வரை மட்டும் ஐம்பதாயிரம் குழந்தைகள் இறந்திருப்பதற்கு வாய்ப்பு இருக்கதா சொல்லப்படுது. அங்க இருக்கக்கூடிய குழந்தைகள் பசியால் உணவுக்காக கையேந்தி அலைவதை நம்மால் ஊடகங்களை பார்க்க முடியுதுங்க. ஒரு நாடு வளர்ந்த நாடு அப்படின்னு பெருமை பெற்றுக் கொள்வதை காட்டிலும், இந்த உலகம் ரொம்ப நவீனத்தை நோக்கி போய்க்கிருக்கு அப்படின்னு பெருமை பேசுவதை காட்டிலும், இந்த உலகமும் ஒவ்வொரு தேசமும் பசி இல்லாத ஒரு சூழலை உருவாக்க தான் அது பெருமைப்படக்கூடிய ஒன்று. காந்தியடிகள் கூட சுதந்திரத்திற்காக போராடி கொண்டிருக்கும் போது வந்து பசி இல்லாத இந்தியா, கங்கர் ஃப்ரீ இந்தியா அப்படின்ற ஒரு இயக்கத்தையும் கூட நடத்திக்கிட்டு வந்தாரு. அந்த அளவுக்கு பசி இல்லாத உலகத்தை நம்ம உருவாக்கணும். அதற்கு நம்ம உறுதி ஏற்போம்.